வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/11/2025 இன்றைக்கி எஸ்கேவோட ட்ராவில் நமக்கு இன்றைக்கி சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. இதில் வந்து நமக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, அருமையாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான மெத்தட். ரெண்டுமே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதே மாதிரி 0க்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். இதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதுக்கு பதிலாக 3ஆம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான். அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்தா. அதுவும் 8ஆம் நம்பர் ரொம்ப வரணும், அதிகமாக வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு 6 8 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அப்படியே வந்து 6 8 3ஆக மாறிடுச்சு. 8ஆம் நம்பர் அப்படியே 3ஆம் நம்பராக மாறிடுச்சு. சூப்பராக, சரிங்களா? ஆல்மோஸ்ட் இப்படி தான் வந்துருந்துச்சு. ரொம்ப நல்லா ஒரு அருமையான வின்னிங்காக தான் இருந்தது, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நமக்கு என்னென்ன நம்பர்கள் மேட்ச் ஆகிருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக உங்களுக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடிக்காங்களா அப்படின்னா எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஆடிக்கிறாங்க. 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக இருந்துச்சு. நான் காலையிலே வந்து நம்ம சொன்னோம், அதே மாதிரி 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக அது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங், சரிங்களா? ஏன்னா அது வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாக இருந்துச்சு. அது போக நமக்கு பி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக, சி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக இருந்துச்சு. அப்போ நாளைக்கு ஒரு நாள் விட்டோம்னா இது 3 போர்டுமே பெண்டிங் ஆயிரும், அதுக்கு முன்னாடி எடுத்துருவாங்க அப்படிங்கிறது நான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி 6ஆம் நம்பர் எடுத்தாங்க, சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது, ஒரு நல்ல வின்னிங் தான். அது போக இன்னும் வேறு ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னா சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4-5 நாளைக்கு தான் முன்னாடி தான் வந்துச்சு, திரும்ப எடுத்திருந்தாங்க, பரவாயில்ல. அதே மாதிரி 3ஆம் நம்பரும் அப்படி தான். 3ஆம் நம்பர் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அந்தளவுக்கு எந்த நம்பரும் பெருசாக பெண்டிங்கில் இல்லை. அது 9 நாள் பெண்டிங்கில் இருந்த 6ஆம் நம்பர் மட்டும்தான் இருந்துச்சு, மற்றபடி ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது 15ஆம் தேதி. நாளைக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15/11/2025 நமக்கு காருண்யாவுடைய 731வது குழுக்கள் போயிட்டுருக்கு. போன வாரம் வந்து நமக்கு 730 அப்படிங்கிறது ட்ரா நம்பர் இருந்துச்சு. அதுலேயும் வந்து நமக்கு டபுள்ஸ் கொஞ்சம் ஆடிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 559 அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பரே டபுள்ஸ் தான் கிடச்சிது. அது போக நமக்கு வின்னிங் நம்பர் வந்து 630, 880 அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பரை போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு 731ங்கிறது இன்றைக்கி வந்து ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாகவும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 23 நாளாக பெண்டிங். இது வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் இருக்குது. இருக்கிறதுலே இப்போ வந்து 1ஆம் நம்பர் தான், 1ஆம் நம்பர் ப்ளஸ் 6ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். வேறு எந்த நம்பரும் இல்லை, எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கை தவிர 2 போர்டு பெண்டிங் எதுவுமே இல்லை, சரியா? அடுத்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் தேவையில்லை.
பி போர்டு ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 20 நாள் பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாள் பெண்டிங். சரிங்களா? இது நமக்கு ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 89 நாள் பெண்டிங். சரிங்களா? பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3, சி போர்டில் வந்து ஒரு 4, இவ்வளோ தான் பெண்டிங். ஆக்சுவலாக இது அதிகமாக பெண்டிங்கில் இல்லை, ஒரு போர்டு மட்டும்தான் இருக்குது. மூணாம் நம்பர். நாலாம் நம்பர் அப்படி தான். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் 23 நாளாக ஒரு பெண்டிங்கு. அதுக்கப்புறம் 4 நாள் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக ஒன்று எடுத்தாங்க 4 நாள். அதுக்கப்புறம் நாலாம் நம்பருங்கிறது நமக்கு நேற்று எடுத்திருந்தாங்க. நேற்று வந்து 4 நம்பர் எடுத்தாங்க, அது நமக்கு 1, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதுக்கு மேலே எதுவும் பெண்டிங்கில் இல்லை. பேர் அதிகமாக இருந்து 4 நம்பர் இருந்துச்சு எடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அப்படி தான். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப நாள் கழிச்சு எடுத்தாங்க, நமக்கு இன்றைக்கி 1. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாள் பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங். அஞ்சாம் நம்பர் ஆல்மோஸ்ட் காலி. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எடுத்துட்டாங்க எல்லா நம்பருமே. அடுத்தது வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் இன்றைக்கி வந்து எடுத்தாங்க ஏ போர்டில். ஏ போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 9 நாளாக இருந்துச்சு, நமக்கு இன்றைக்கி 0. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இதில் வந்து நமக்கு இருக்கிறதுலே வந்து பெண்டிங் அப்படின்னு எடுத்திங்கன்னா இப்போ இந்த 2 நம்பர் தான் அதிகமான பெண்டிங். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்கக்கூடிய A board B board pending, C போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங். சரியா? இந்த 2 பெண்டிங் தான் நமக்கு அதிகமாக இருக்க தவிர வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? அதை கலெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சேம் டைம் கொண்டு வரோம். அடுத்து நமக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாம் நம்பர் எதனால் கொண்டு வந்தோம்னா இன்றைக்கி மட்டும் வராமல் இருந்தால் அது 3 போர்டு பெண்டிங்காக இருக்கும். 3 போர்டு பெண்டிங் விட மாட்டாங்க அதிகமாக. போன மாதம் விட்டாங்க, பட் இந்த மாதம் நமக்கு விடுவாங்களா அப்படின்னு தெரியல. போன மாதம் ஃபஸ்ட்டில் ஆரம்பித்து ஒரு 15 ரூபா வரைக்குமே நமக்கு 3 போர்டு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு எல்லாமே. பட் இப்போ விடுவாங்களான்னா விட்றதுக்கான வாய்ப்பு இல்லை பாப்பா. அதனால தான் சொன்னேன். அதனால தான் நமக்கு ஏ போர்டு அழகாக கணிச்சிட்டோம். ஏ போர்டு ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. சரியா? ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 8 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 13 நாளைக்கு மேலே 14 நாள் ஆச்சு. 14 நாளாக ஏ போர்டில் இல்லை, சாரி, ஏற்கனவே வந்து நமக்கு 897ன்னு கொடுத்தாங்க. 3 நாள் தான் ஆச்சு. 3 நாள் தான் 4 14 நாள் 13 நாள் 3 நாள் ஆச்சு. சரிங்களா? 3 நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எடுத்துட்டாங்க. சரியா? இப்போ வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு 8 8 நாள் தான் பெண்டிங். சரி, அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு வந்து 2, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாள் பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங்கு. அதுக்கு மேலே எதுவும் பெண்டிங்கில் இல்லை. இருங்க, அந்த எழுதவே மாட்டேங்குது. ஒவ்வொரு டைம் எழுது, ஒரு டைம் எழுத மாட்டேங்குது. புதுசாக வாங்கினாலும் அப்படி தான் பண்ணுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங்கு. அது போக சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து ஒரு 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாள், அவ்வளோதான்.
அவ்வளோதான் பெண்டிங், வேறு எதுவும் பெண்டிங்கே இல்லை. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் மட்டுமே நமக்கு அதிகமாக பேச வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் எழுத மாட்டேங்க, சரிங்களா? அதனால் அந்த குத்தம். அதே மாதிரி இப்போ வந்து இதில் வந்து நமக்கு நாளைக்கு ஆடக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக 0 மேட்ச் ஆகும் அப்படின்னு. அதுமாதிரி மேட்ச் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் அது சி போர்டில் தான் மேட்ச் ஆச்சு. ஆனால் பி போர்டில்ங்கிறது நமக்கு ஒரு 13 நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது போக 8 நாளாக வந்து இன்னொரு 9 நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ நமக்கு பெண்டிங் நம்பர் நமக்கு 0ங்கிறது நமக்கு இன்னும் கூட நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது, சரியா? பட் நாளைக்கு வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு பி 0க்கு பதிலாக வேறு மாதிரி நம்பர் இல்லை, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் நம்ம கொண்டு வந்தோம்னா 0 கொடுக்க மாட்டோம், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. எப்போ ஒரு நம்பர் 5ஆம் நம்பர் கொண்டு வந்தால் அவருடைய பவர் நம்பர் கொடுத்துரும், அதுக்கு டேரெக்டாக கொடுக்க மாட்டோம், சரியா? அப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து எனக்கு 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன்னா நமக்கு 6க்கு 1 ஆடலாம். அது போக இருக்கிறதுல 2 போர்டு பெண்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று 6ஆம் நம்பர், இன்னொன்று 1ஆம் நம்பர். இது ரெண்டு தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. 2 போர்டு பெண்டிங். மற்றதெல்லாம் ஆல்மோஸ்ட் நான் தான் சொல்கிறேன் இல்லையா, 15 ட்ரா வரைக்கும் தான் பார்ப்பாங்க. 15 ட்ராக்கு மேலே எல்லாம் முடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு எல்லாம் முடிஞ்சுது. இது வரைக்கும் பெண்டிங்கில் இல்லாத நம்பர் தான் இப்போ பெண்டிங்கில் இருக்குது, சரியா? இப்போ இதில் வந்து ஆக்சுவலாக நம்ம சொல்ல போனாக்கா 4ஆம் நம்பர் வந்து ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து பழசு தான், அது இல்லைன்னு சொல்லலாம். அடுத்து அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து ஒரு 82 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் பழசு தான், இல்லைன்னு சொல்லல. பட் இந்த 2 நம்பரை தவிர பழைய நம்பர் எல்லாமே எடுத்துட்டாங்க, சரியா? இப்போ நாளைக்கு ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் அல்லது 3ஆம் நம்பர், இந்த 2 நம்பரையுமே நம்ம சாய்ஸாக கொண்டு வரோம். என்ன காரணம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பருக்கு, அதாவது 6ஆம் நம்பருக்கு ஆக்சுவலாக 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பர் தான். எப்படின்னா 3க்கு 6, 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி ஆடினா கூட நாளைக்கான வின்னிங் நம்பரில் 3ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான சாய்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்கணும் நாளைக்கு கன்ஃபார்மாக தெரியுது ஓரளவுக்கு 7ஆம் நம்பர் வந்து விழுகலாம் அப்படின்னு. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 8, 7 நாள் 8 நாள் தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் எனக்கு என்னமோ பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள், இருக்குது. அது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா 3ஆம் நம்பருக்கு 1 7ஆம் நம்பர் வரணும், அதுவும் ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர், இந்த 2 நம்பருக்குள்ளே ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ப்ளஸ் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி 55 அப்படின்னு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க, சரியா? இந்த 55 கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒருவேளை 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க, 630ன்னு அடிச்சாங்க. அப்போ 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகும், அதே மாதிரி 0வுக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகும். அப்படி அது செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரான, ஆமாம் 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ பெண்டிங் நம்பர் நம்ம இதில் மேட்ச் ஆகுதுங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் என்ன கணக்கு, ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க, 402ங்க, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். 402 ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த பேட்டர்ன் அப்படியே மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 405 அந்த பேட்டர்ன் அப்படியே மேட்ச் பண்ணி விட்றாங்க, கண்டிப்பாக வரும், சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் நாளைக்கு கன்ஃபார்ம், 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பர் ப்ளஸ் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு வருது அப்படின்னு பாருங்கள். இதை தாண்டி வந்து அந்த ரெண்டாம் நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.